வணக்கம் டீச்சர்ஸ், இது ugtrb தேர்வர்களுக்கான பதிவு. டிஆர்பி ugtrb தேர்வு எழுதி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நம்ம ரிசல்ட்டுக்காக காத்திருக்கிறோம். நிறைய டீச்சர்ஸ் வந்து யூடியூப் மூலமாக பார்த்துட்டு ரிசல்ட்டு சீக்கிரமாகவே வெளியிட்டுருவாங்கன்னு சொல்கிறாங்க. எலெக்ஷனுக்கும் நம்ம ugtrb ரிசல்ட்டுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேடம், இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்டும் நிறைய ஃபோன் கால் மூலமாக நீங்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. நாங்கள் ஒரே பதில் தாங்க சொல்ல முடியும். அது எப்படி எலெக்ஷனுக்கும் டீச்சர்ஸ் போஸ்டிங்ஸுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும்? இது வந்து ஏற்புடையதாகவே இல்லை. நான் நாங்கள் சொன்னாலும் நீங்கள் நம்ப போகிறதும் இல்லை. நிறைய சேனல்ஸ் அவங்க வந்து என்ன சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் மறைத்து ரிசல்ட்டுக்கும் எலெக்ஷனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அது தவறுங்க. நம்ம அப்படி எடுத்துக்க முடியாது. எலெக்ஷன் வேலை தான் இப்போ மும்முரமாக போய்கிட்டு இருக்குதுங்க. இப்போ என்ன டீச்சிங் லைனில் வரணுங்கிற அவசியம் அவங்களுக்கு இல்லை. இது உண்மையான நிலவரம். நீங்கள் வந்து இதை கேட்டு தான் ஆகணும். சில உண்மைகள் கசக்கும் நமக்கு. அதை நாங்கள் எப்படி சொல்கிறது அப்படின்னு தான் வந்து கொஞ்சம் தயக்கமாகவே இருந்துச்சு. அதை சொல்ல வேண்டிய கட்டாயம். ஏன்னா நிறைய டீச்சர்ஸ்க்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதுனால நம்ம இதை சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போது முதற்கட்டமாக நமக்கு தேர்தல் வந்து பத்தொம்போதாம் தேதி நடக்குது இல்லைங்களா? இப்போ ஜூன் ஒன்றாம் தேதி வந்து ரிசல்ட்டு வந்து முடிவுகள் வெளியாகும். ஜூன் ஒன்றாம் தேதி, ஜூன் நாலாம் தேதி ரிசல்ட்டு முடிவுகள் வந்து வெளியாகும். எலெக்ஷன் ரிசல்ட் முடிவுகள் வெளியாகி அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொண்டு அதற்கப்புறம்தான் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் கை வைப்பாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு எங்களுக்கு சொன்ன நாங்கள் கேட்டதில் இந்த மாதிரியான நியூஸு. June month தான் வந்து கண்டிப்பாக இந்த ப்ராசஸிங் போகும். முக்கால்வாசி வேலைகள் முடிச்சாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. June month தான் இந்த ப்ராசஸ் போகும். டிஆர்பி ஹெல்ப்லைனில் எல்லோரும் கேட்டுட்டு அவங்கவுங்க யூடியூப் சேனலில் அந்த ரெக்கார்டிங், ஆடியோ ரெக்கார்டிங் எல்லாம் போடுறாங்க. ஹெல்ப்லைனுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதாங்க. நீங்கள் நம்ம கேட்குறத வந்து அவங்க வந்து ரொம்ப தொந்தரவாக எடுத்துக்கிறாங்களோ என்னமோ தெரியலை. ஒரு விட்டேத்தியான பதில் தான் வருது. அதை வந்து நம்ம எதிர்பார்க்க முடியாத பதில் தான், நம்மளால் ஜீரணிக்க முடியாத பதில் தான். அதனால் நீங்கள் ஹெல்ப்லைனில் கேட்குறத விட்டு விட்டுருங்க. கண்டிப்பாக நமக்கு வந்து ஜூனுக்கு மேலே தான் வந்து ரிசல்ட் வந்து டிக்ளேர் பண்ணுவாங்க. ஃபைனல் ஆன்சர் கீ வெளியிடுவாங்க. அது எல்லாமே உண்மையான நிலவரம் தான். இதை நீங்கள் நம்பினாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி. இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து எல்லா டீட்டெயில்ஸும் போயிருக்குது. அதே சமயத்தில் சர்ப்ளஸும் நிறைய இருக்குது. அதுவும் உங்களுக்கு தெரிந்த உண்மைகள் தான். நிறைய போஸ்டிங்ஸ் வந்து கூடுதலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க.
அதை வந்து நீங்கள் ரிசல்ட் வெளியிட்டதுக்கு பின்னாடி கூடுதல் போஸ்டிங்ஸ் வந்து அவங்க வேக்கன்சி டீட்டெயில்ஸ் வெளியிட்டதுக்கு பின்னாடி தான் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அவ்வளவான வேக்கன்சிஸ் வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருக்கிறத அப்படியே கொடுக்க மாட்டாங்க. அதுதான் உண்மை நிலவரம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக ஒரு தயக்கத்துடனே நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, நாங்கள் எல்லா டீட்டெயில்ஸும் கவர்மெண்ட்டு கேட்ட டீட்டெயில்ஸ் அனைத்துமே நாங்கள் அனுப்பிட்டோம். இப்போ எலெக்ஷன் டீச்சர்ஸ் வந்து எலெக்ஷனுக்கு போகிறதுக்கான மும்முரமான வேலைகளில் இருக்காங்க. அதனால் இப்போ எதுவுமே சொல்ல முடியாது அப்படிங்கிறதா வந்து எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் சொல்லப்பட்ட உண்மை. இது வந்து நீங்கள் நம்பித்தான் ஆகணும். சில ஆச்சரியமான தகவல்களும் வந்து எலெக்ஷன் முடிந்ததற்கு பின்பு எதிர்பார்க்கலாம் நம்ம எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் அப்படின்னு சொல்கிறாங்க. டக்குன்னு ரிசல்ட் வெளியிடுவாங்க, ஜூனில் வெளியிட்டுருவாங்க. வெளியிட்ட உடனே உடனடியாக போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே, போஸ்டிங்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிவிச்சிருவாங்க. உடனுக்குடனான வேலைகள் விரைவாக நடக்கும். முதலமைச்சர் வந்து பேட்டி கொடுத்திருந்தார் இந்த நாலு நாளைக்கு முன்னாடி. கண்டிப்பாக லோக்சபா தேர்தலின் எதிரொலி கண்டிப்பாக நல்லதாகவே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாதிரியான நல்லது நடந்தால் கண்டிப்பாக உங்களுக்கான நல்ல செயல்பாடுகள் நடக்கும், அனைத்தையும் நாங்கள் நிறைவேற்றுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்பலாம் நம்ம. நான் வந்து ஃபேவரபுளாக சொல்லலைங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு வட்டாரத்தில் கேட்குறதுனால இந்த மாதிரியான தகவல்கள் இருக்குதுங்கிறத தான் நம்ம சொல்ல முடியும். அதனால் ரிலாக்ஸாக இருங்க டீச்சர்ஸ், தயவு செய்து நீங்கள் வந்து ரிலாக்ஸாக தான் இருக்கணும். மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் உங்கள் வேலையை நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம், மேற்கொண்டு ஆகிற வேலையை பார்க்கலாம். நல்ல மார்க் எடுத்தவங்க ரிசல்ட்டுக்காக எதிர்பாருங்க. அதுக்காக இப்போ வந்துடும் நாளைக்கு வந்துடும் ரிசல்ட்டு, போஸ்டிங்ஸ் நிறையா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படிங்கிற தகவல்கள் வந்துச்சு அப்படின்னா அதை வந்து நீங்கள் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்குங்க, சாதாரணமாக எடுத்துக்குங்க. ஒரு வெல்விசராக உங்களுக்கு சொல்ல வேண்டிய சூழ்நிலை இதுதான். நீங்கள் ஹெல்ப்லைனுக்கு என்ன பண்ணி கேட்டாலும் பதில் அங்கே வராது அப்படிங்கிற உண்மையான தகவலும் நாங்கள் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஜூன் மாதம் நம்ம எதிர்பார்க்கலாம் ரிசல்ட்டு, எலெக்ஷன் ரிசல்ட்டு வெளியானதுக்கு பின்பாக நல்ல தகவல்கள், சில ஆச்சரியமான தகவல்கள், நீங்கள் எதிர்பார்க்காத தகவல்கள் எல்லாம் நல்ல தகவல்கள் வந்து சேரும். நல்லா எழுதியிருக்கிற டீச்சர்ஸ் வந்து நூறு மதிப்பெண்கள், கிட்டத்தட்ட நைன்ட்டி ஃபைவ் டு நூறு மதிப்பெண்கள் எடுத்த ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்ல தகவல்கள் கண்டிப்பாக வரும். அவங்களுக்கு நிச்சயமான போஸ்டிங்ஸ் வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். நம்பிக்கையோடு இருங்க. இந்த தகவல் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். ஏன்னா எல்லா சேனல் நீங்கள் சொல்லுவீங்க கமெண்ட்ஸில், எல்லா சேனலும் சொல்லியிருக்காங்க, அதையவே தான் நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதுவல்ல, நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் நிறைய எங்களுக்கு கேட்ட டீச்சர்ஸ்களுக்கு நம்ம இந்த பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருங்க டீச்சர்ஸ், தயவுசெய்து மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. எல்லா சேனலும் இப்போ வந்துடும் அப்போ வந்துடும், எலெக்ஷனுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்லாம் சொல்லுவாங்க. சம்மந்தம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. முடித்ததற்கு பின்பாக ஜூனில் நீங்கள் ஆச்சரியமான தகவல்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ரிலாக்ஸாக இருங்க டீச்சர்ஸ். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நல்ல முக்கியமான தகவல்களாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அப்கிரேட் பண்ணுறோம், அப்லோடு பண்ணுறோம். நன்றி.